கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் தெரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும் அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் பிரிவென்னும் துயரினிலே மூழ்க வேண்டும் அவன் பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும் கடவுள் மனிதனாக பிறக்கவே எத்தனை பெண் படைத்தான் எல்லோருக்கும் கண் படைத்தான் அத்தனை கண்களிலும் ஆசையனும் விஷம் கொடுத்தான் எத்தனை பெண் படைத்தான் எல்லோருக்கும் கண் படைத்தான் அத்தனை கண்களிலும் ஆசையனும் விஷம் கொடுத்தான் அதை ஊரெங்கும் கூறிவிட்டான் உள்ளத்திலே பூசிவிட்டான் அதை ஊரெங்கும் தூதிவிட்டான் உள்ளத்திலே பூசிவிட்டான் ஊஞ்சலை ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டான் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாடவே அவன் பெண் என்னவென்று உணர வேண்டும் அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடு என்று ஆட வைத்து பாசியிருப்பேன் அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்கவிட்டு ஆடாடு பாடித்திவான் பட்டதே போது என்பான் படுவான் துடித்திருவான் பட்டதே போது என்பான் பாவியவன் பெண் குலத்தை படுக்காமல் நிறுத்தி வைப்பான் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் பிரிவென்னும் கடலினிலே மூழ வேண்டும் அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்